நீங்க ஏற்காடு போயிருக்கீங்களா? இல்லை இதுவரை ஏற்காடே போனது இல்லையா? அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏற்காட்டில் இவ்வளோ இடங்கள் சுற்றி பார்க்க இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். ஜில்லுன்னு இருக்க கிளைமேட்டை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஏற்காடுக்கு வரலாம். காலையிலையும் நைட்டும் பனி, மிஸ்ட்டு, ஃபாக் நம்மளை மோதி போகும்போது அந்த ஃபீலே நமக்கு ரம்மியமாக இருக்குங்க. இந்த வீடியோவில் ஏற்காட்டுக்கு நம்ம எப்படி ரீச் பண்ணலாம், ஏற்காட்டில் என்னென்ன இடங்கள்லாம் சுற்றி பார்க்க இருக்கு, ஏற்காட்டில் எங்கே தங்கலாம், ஏற்காட்டில் எங்கே சாப்பிடலாம், ஏற்காட்டில் எது எதுக்கு எவ்வளோ பட்ஜெட் எல்லாத்தையுமே சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. இந்த மலையானது ஈஸ்டர்ன் காட்ஸ்ல இருக்குங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையில தான் இந்த ஏற்காடு மலை அமைஞ்சிருக்கு. சேலத்துக்கு நீங்க வந்து என்னென்ன வழியெல்லாம் ரீச் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்கு, பஸ் ஃபெசிலிட்டி இருக்கு, ஃபிளைட் ஃபெசிலிட்டி கூட இருக்கு. ஃபிளைட் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லயும் கோயம்புத்தூர்லயும் நீங்க லேண்ட் ஆகிட்டு அங்கேருந்து வந்துடலாம். அங்கேருந்து நீங்க சேலம் வந்துடலாம். சேலத்துலேருந்து நம்ம ஏற்காடு வந்துடலாம். ஒருவேளை நீங்க சேலத்துலேருந்து ஓன் வெஹிக்கிள்ல வரீங்க, பைக்கில் கார்ல வரீங்க, இல்லை வேன்ல வரீங்கனாலுமே ஏற்காடு வந்து சேர்றதுக்கு மொத்தம் நான்கு பாதைகள் இருக்குங்க. முதல் பாதை வந்து நம்ம சேலத்துலேருந்து நேராக ஏற்காடு மலை அடிவாரம் வந்துட்டீங்கன்னா நார்மலாக எல்லாமே வரக்கூடியது. இதில் தான் பஸ் ஃபெசிலிட்டி அதிகமாக இருக்கும். செகண்டா இன்னொரு ரூட் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஆத்தூர் வந்துட்டீங்கன்னா ஆத்தூர் வழியிலேருந்து குப்பனூர்னு சொல்லிட்டு அந்த வழியில வந்தீங்கன்னா நீங்க ஏற்காடுக்கு வந்து சேரலாம். இந்த பாதை வந்து நல்லா கிரீனிஷா இயற்கை காட்சிகள் நிறைந்ததா இருக்கும். இல்லை நீங்க பெங்களூர் சைட்ல இருந்து தருமபுரி சைட்ல இருந்து வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க அந்த சைட்ல வந்து பைபாஸ்ல இருந்து ஒரு கிராம ரூட் ஒன்று கட் ஆகும். அது வழியாகவும் ஏற்காடு வரலாம். பட் நீங்க வந்து இது கேட்டுட்டு தான் வரணும். ஏன்னா மழைக்காலங்கள்ல இந்த பாதையில வந்து சரிவு ஏற்படுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் ரிஸ்கான ரோடு தான். ஏற்காடு வந்து சேர்றதுக்கு மொத்தம் நான்கு பாதைகள் இருக்குங்க. அதுல நான்காவது வழி பார்த்தீங்கன்னா தருமபுரி, குமிடி, ஆனைமேடு இந்த ரூட்ல வரலாங்க. இந்த ரோடு வந்து ரொம்ப அட்வென்ச்சராகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும். இந்த ரோட்ல நீங்க வரனாலும் வரலாம். ஸோ நான்கு வழிகளில் நீங்க ஏற்காடு வந்தடையலாம். நீங்க வந்து ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம் டிஸ்டன்ஸ்ல இருக்கீங்க, அதாவது ஏற்காட்டுக்கும் உங்களுக்கும்னா நீங்க தாராளமா ஒன் டே ட்ரிப் வரலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப லாங்லேருந்து வரவங்களாம் கண்டிப்பா ரெண்டு டு மூணு நாள் வந்து தங்கியிருந்து ஏற்காடு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா பதினஞ்சு இடங்களுக்கு மேல இருக்கு. எல்லா இடமும் சூப்பரா இருக்கும். குளிர் பிரதேசத்துக்கு இது ரொம்ப அருமையான இடம். நீங்க ஊட்டி கொடைக்கானல் போயிருப்பீங்க பாருங்க, அந்த அளவுக்கு குளிர் இங்க இருக்கும். இன்னும் சொல்ல போனா மிஸ்ட் ஃபாகும் ஈவினிங் டைம்ல பக்காவா இருக்கும். நைட்ல எல்லாம் செம்ம கூலிங்கா இருக்குங்க. இந்த ஊருக்கு ஏற்காடு அப்படிங்கிற பெயர் வரதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ஏரி தாங்க. இந்த ஏரியானது ஊட்டி கொடைக்கானல் போல மக்களால் உருவாக்கின ஏரி கிடையாது. இது வந்து நார்மலாவே நேச்சுரலா உருவான ஏரி தான் அது. இந்த இடத்துக்கு பெயர் ஏற்காடு ஏன் வந்துச்சுன்னா, ஆரம்ப காலகட்டத்துல இந்த இடத்த வந்து ஏரி காடுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இப்ப ஏற்காடுன்னு பெயரளவு மாறிடுச்சு. ஸோ இந்த ஏரி காடு தான் இன்னைக்கு ஏற்காடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம ஏற்காடுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடமா பார்க்க போறோம். நம்ம முதல்ல பார்க்க போற இடம் என்னன்னா ஏற்காடு லேக்குங்க. அதாவது Yercaud lake and boat house. இந்த லேக்ல நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட்டா நம்மள்ட்ட பத்து ரூபா வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாம கார் மற்றும் பைக்குக்கு தனியா பார்க்கிங் வாங்குவாங்க. இது இல்லாம உள்ளுக்குள்ள நம்ம போகக்கூடிய போட்டிங்க்கு ஒவ்வொரு போட்டுக்கும் ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்கு. இதெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். எங்கெங்க எவ்வளவு என்ட்ரன்ஸ் டிக்கெட் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ மறக்காம அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்க போயிட்டு வாங்க. இந்த லேக்ல பெடல் போட் இருக்கு, ரோப் போட் இருக்கு, மோட்டார் போட் இருக்குங்க. அது இல்லாம நீங்க எடுத்துக்கூடிய கேமராக்கும் தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். போட்டிங் முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சூழல் சுற்றுலாவுக்கு நம்ம போக போறோம். அதாவது எக்கோ டூரிசம் பார்க். இங்க வந்து என்ட்ரன்ஸ் பத்து ரூபா டிக்கெட்டு. இந்த பத்து ரூபா டிக்கெட் வாங்கிட்டு நீங்க உள்ள போய் மான், முயல் இது போல சில உயிரினங்களை பார்க்கலாம். பூக்களும் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அடுத்ததா நம்ம அண்ணா பார்க் போக போறோம். இந்த அண்ணா பார்க்குக்கு வந்து பத்து ரூபாயும் பதினஞ்சு ரூபா டிக்கெட்டு. குழந்தைங்களுக்கு பத்து ரூபா, பெரியவங்களுக்கு பதினஞ்சு ரூபா. இந்த அண்ணா பூங்கால வந்து கோடை காலத்துல ரொம்ப சூப்பரா மலர் கண்காட்சி நடைபெறும். நல்லா பூத்து குலுங்கும். அடுத்ததா நம்ம கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் போக போறோம். இந்த கிளியூர் வாட்டர் ஃபால்ஸுங்கிறது ரொம்ப மோஸ்ட் டேஞ்சரஸ் அட்வென்ச்சரஸ் ஸ்பாட்னு சொல்லுவாங்க. ஃபால்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். பட் வந்து இந்த ஃபால்ஸ் நம்ம ரீச் பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் வந்து நடந்து போற மாதிரி இருக்கும். அதுவும் படிக்கட்டுல நடந்து போற மாதிரி இருக்கும். படிக்கட்டுகளும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து போற மாதிரி இருக்கும். ஆனா கீழே போனதுக்கு அப்புறம் அந்த ரிஸ்க் கூட நமக்கு வந்து ஒரு சாதாரணமா தெரியும். ஏன்னா நீர்வீழ்ச்சி அவ்வளவு அருமையா இருக்கும். இந்த கிளியூர் வாட்டர் ஃபால்ஸுக்கு உங்களால் நடந்து வர முடியாது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து ஜீப் மூலமா வரலாம். ஜீப்ல பர் ஹெட்டுக்கு டூ ஹண்ட்ரட் வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ வந்து உங்களால நடந்து ஏறி வர முடியலன்னா நீங்க ஜீப் வழியா வரலாம். பட் வந்து ஃபால்ஸ் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் நீங்க குளிக்கணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லா இந்த ஃபால்ஸ்க்கு வாங்க. பட் ஏற்காடுல ஒரு முக்கியமான பிளேஸ்ல இது ஒண்ணு. ட்ரெக்கிங் விரும்புறவங்க கண்டிப்பா இந்த ஃபால்ஸ் வந்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தான ஒரு ட்ரெக்கிங்கா இருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போற இடம் ladies seat, gents seat, children சீட்டுங்க. இந்த மூன்று இடமும் ஒரே இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த வியூ பாயிண்ட் மூணுத்துலயுமே வந்து இயற்கையா பாறைகள் அமைஞ்சிருக்கிறதுனால பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். கூடுதலா சேலம் நகரத்தை இங்கேருந்து நீங்க பார்த்து ரசிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து காட்சி தெரியும். இந்த சில்ட்ரன் சீட்டு பக்கத்துலேயே வந்து ரோஸ் கார்டன் இருக்குங்க. ரோஜா பூ விரும்புறவங்க கண்டிப்பா அந்த ரோஸ் கார்டன் போயிட்டு வரலாம். இங்க ரோஜா பூ விற்பனைக்கும் உள்ளது. இந்த லேடிஸ் சீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஜெனடிக் ஹெரிட்டேஜ் கார்டன் இருக்குங்க. இந்த கார்டனுக்கும் நீங்க போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம். அதாவது ஐந்திணை மரபணு பூங்கா இந்த ஏற்காடுல அமைஞ்சிருக்கு.
நம்ம ladies seat, gents seat, children seat போகிற வழியிலேயே தாவரவியல் பூங்கா இருக்குங்க. பொட்டானிக்கல் கார்டன் இருக்கு. பல வகையான தாவரங்களையும் பூக்களையும் பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பா இந்த பொட்டானிக்கல் கார்டன் போயிட்டு வரலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது வந்து பக்கோடா பாயிண்ட்டுங்க. ஏற்காடுல இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள்ல இது ஒரு முக்கியமான இடம். இந்த பக்கோடா பாயிண்ட் வியூ நீ வந்து வியூவை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா நேச்சுரலா இருக்கும். அதாவது ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்களை பார்க்கும்போது கண்களுக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். இந்த பக்கோடா பாயிண்ட் வியூ வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான சைட்ஸ்ன்னு சொல்லலாம். ஏற்காடு லேக்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பக்கோடா வியூ இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது வந்து சேர்வராயன் மலை, அதாவது சேர்வராயன் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலானது ஒரு பெருமாள் கோயிலுங்க. மலை குகை கோயில்னு சொல்லுவாங்க. ஏற்காடுல இருக்கக்கூடிய ஹையஸ்ட் பீக் பாயிண்ட் அப்படின்னு சொல்லணும்னா இந்த சேர்வராயன் மலை தான். இதுதான் மலை உச்சின்னு சொல்லலாம். இந்த கோவில்ல வந்து கோடை காலத்துல திருவிழா நடக்கும். மலை கிராம மக்கள் பலாயிரம் பேர் வந்து சேர்ந்து கொண்டாடுற ஒரு திருவிழா இந்த சேர்வராயன் கோயில் நடைபெற்று வந்துட்டு இருக்கு வருஷக்கணக்கா. இந்த சேர்வராயன் மலை வந்து ஏற்காடுல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவுல தான் அமைஞ்சிருக்கு. அடுத்ததா ஏற்காடுல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவுல வந்து மஞ்சள் குட்டை வியூ பாயிண்ட் இருக்குங்க. இந்த மஞ்சள் குட்டை வியூ பாயிண்ட் வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. ஏற்காட்டுல பெஸ்ட் சன்ரைஸ் சைட் எதுன்னு கேட்டீங்கன்னா மஞ்சக்கோட்டை வியூ பாயிண்ட்டுங்க. இங்க வந்து சன்ரைஸை சூப்பரா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா ஆரஞ்சு எல்லோ கலர்ல அப்படி பிரைட்டா வரும் சன்னு, சூப்பரான வியூவா இருக்கும். அடுத்ததா கரடியூர் வியூ பாயிண்ட்டுங்க. இந்த வியூ பாயிண்ட் ஆனது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. இந்த இடம் ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடமா இருக்கும். இந்த கரடியூர் வியூ பாயிண்ட் வந்து மக்கள் அதிகமா வராதனால நீங்க வந்துட்டு போய் சுத்தி பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும், அமைதியா இருக்குங்க. இந்த கரடியூர் வியூ பாயிண்ட் வந்து ஏற்காடுல இருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அடுத்ததா நம்ம பிக்கு பார்க் வந்திருக்கோங்க. இந்த பிக்கு பார்க் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான இடம்னு சொல்லலாம். ஏற்காடுல நம்ம மனதை கொள்ளடிக்கக்கூடிய இடமே இந்த இடம் தான் சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பரா நம்மளை வந்து பறவைகள்கிட்ட இங்க இருக்கக்கூடிய விலங்குகள்கிட்ட பழக விடுவாங்க. அதுங்களும் நம்மள்ட்ட வந்து ஒரு நண்பன் போல நம்மளை ட்ரீட் பண்ணி நம்மள்ட்ட பழகுங்க. அதுதான் அங்க வந்து ஹைலைட்டு. நம்ப முடியாத அளவுக்கு நம்ம வந்து தொட்டு பார்க்கலாம். அதை நம்ம மேல உட்கார வச்சு பார்ப்பாங்க, நிக்க வச்சு பார்ப்பாங்க. இது போல வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஃபீல் கொடுக்கக்கூடிய இடம் இந்த பிக்கு பார்க். இந்த பிக்கு பார்க்குக்கு வந்து நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட்டா ஒரு முந்நூறுரூவா கட்டுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் உள்ள போய் நம்ம என்ஜாய் பண்றதுக்கு, அதாவது நம்மளை எக்ஸைட் பண்றதுக்கு அங்க நிறைய பறவைகள் இருக்கு, முயல்கள் இருக்கு, கோழி, நாயின்னு நிறைய அனிமல்ஸ் இருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் எல்லாமே. பேர்ட்ஸ் வந்து நம்ம மேல ஏறி உட்காருறது, முயலை நம்ம தொட்டு பார்க்கறது, இதெல்லாம் வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏற்காடுல இருக்கக்கூடிய நல்லூர் வாட்டர் ஃபால்ஸுங்க. ஏற்காடுல ரெண்டு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. ஒன்னு கிளியூர், இன்னொன்னு நல்லூர். இந்த நல்லூர் வாட்டர் ஃபால்ஸ்ல எல்லா டைமும் தண்ணி வராது. ஸோ நீங்க வந்து கேட்டுட்டு அப்புறமா அங்க வந்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்ததா அட்வென்ச்சரஸ் சைட்ல வந்து நம்ம ஸ்கை பார்க் போக போறோம். இந்த ஸ்கை பார்க் வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு தௌசண்ட் ருபி. அந்த ஆயிரம் ரூபாய் இல்லாம உள்ளுக்குள்ள போய் நம்ம ஒவ்வொரு அட்வென்ச்சரஸ் பண்றதுக்கும் ஒரு ஒரு கேம்ஸுக்கும் வந்து செப்பரேட் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் வந்து நல்லா ஒர்த்தான அட்வென்ச்சரஸ் ஃபீல் கொடுக்கும் நமக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த டவர்ல இருந்து நீங்க வந்து ஏற்காடை சுத்தி பார்க்கும்போது சூப்பரா இருக்கும். டோட்டலா எல்லா சைட்லயும் விசிபிளா இருக்கும். நீங்க ஏற்காடை சுத்தி பார்க்கறதுக்கு இந்த ஒரு இடத்துக்கு வந்தாலே ஒட்டுமொத்த இடமும் நமக்கு வியூ தெரியும். ஏற்காடை சுத்தி பார்க்கறதுக்கு இந்த இடம் ஒரு சூப்பரான ஸ்பாட்னு சொல்லலாம்.
குறிப்பாக அடல்ட்லாம் நீங்கள் இங்கே போனீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு, அதாவது நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. ஒவ்வொரு கேமுமே வந்து வித்தியாசமான ஒரு ஃபீல் கொடுக்கும் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கேம் இருக்குங்க, பெயிண்ட் பால் கேமுங்க. ஏற்காடில் கூடிய இந்த கேம் வந்து பப்ஜி கூட இருக்கும், ஷூட்டிங் கேம்னு சொல்லலாம். இந்த கேமும் நல்லா இருக்கும். அடுத்ததா ஏற்காட்டில் அட்வென்ச்சர்ஸ் விரும்புகிறவங்களுக்கு சூப்பரான இடம்னா பாப்பி ஹில்ஸுங்க. பாப்பி ஹில்ஸ் வந்து கொஞ்சம் ஃபேமஸ்ங்க. இங்கே வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் ஆயிரம் வாங்குவாங்க. அது இல்லாமல் ஒவ்வொரு அட்வென்ச்சரஸ் தகுந்தாப்புல ஃபீஸ் வாங்குவாங்க. கொஞ்சம் பட்ஜெட் அதிகம் தான், பட் இருந்தாலும் அட்வென்ச்சரஸ் விரும்புகிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம்னு சொல்லலாம். இந்த மந்த்து போனால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்டோபர் டு ஜனவரி சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு மிஸ்ட்டு ஃபாக்லாம் பக்காவாக இருக்கும், கூலிங் சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் ஏப்ரல் மே ஜூன் போனீங்கன்னா கிளைமேட் வந்து கூலாக இருக்கும். அதாவது இங்கே கீழே வந்து ஹாட்டாக இருக்கும், ஏற்காடில் இருக்கக்கூடிய ஹில் ஸ்டேஷனில் கூலிங்காக இருக்கும். இந்த மாதங்களில் நீங்கள் போய் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
இப்போ நம்ம பல இடங்கள் ஏற்காட்டில் இருக்கக்கூடிய சுற்றி பார்க்கக்கூடிய பல இடங்களை நம்ம பார்த்தோம். இப்போ ஏற்காட்டுக்கு நம்ம எப்போ வரலாம்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வீக்கெண்டு வந்தீங்கன்னா வீக்கெண்டு டைமில் வந்து சாப்பாடு ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால ஆல்ரெடி நீங்கள் ஹோட்டலும் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு அங்கேயே நீங்கள் உங்களுக்கு தேவையான லஞ்ச் டிஃபன் எல்லாத்தையும் புக் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நேராக வந்து புக் பண்ணாலுமே ஹோட்டல்லையே நீங்கள் காம்போ போல் பேசி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. வீக்கெண்ட் டைமில் கொஞ்சம் பிஸியாக இருக்கும், மற்ற நாட்கள் கூட பிரச்சனை இல்லை. ரூம்ஸை பொறுத்தளவு இங்கே வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் வரையும் இருக்குது. ரூமுடைய ஸ்பெஷாலிட்டியை பொறுத்து இருக்குது. நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது பெட்டர்னு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் கிடைக்கலன்னா அவங்க கொடுக்குற டிமாண்ட் ரேட்டுக்கு தான் நீங்கள் போய் ரூம் புக் பண்ணுற போல இருக்கும். ஏற்காடில் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் எது நல்லா இருக்கும்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து அதிகமாக எல்லாம் சொல்றது வந்து ஹோட்டல் செல்வம் ஹோட்டலுங்க. அடுத்ததாக தம்பி பிரபாகரன் உணவகம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ஹோட்டல் தான் எல்லாமே இங்கே ரெஃபர் பண்ணுறாங்க.
அடுத்ததா லேக்குக்கு பக்கத்துலேயே லூப் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்குங்க. இந்த ரோடு வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் போகுங்க. இந்த ரோடு வந்து வெள்ளைக்காரங்க வந்து சைக்கிளிங் பண்றதுக்காக அவங்க போட்ட ரோடு. ரொம்ப இயற்கை சீனிக்கா இருக்கும். சைட்ல மரங்கள்ல இருந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்து மூணு நாள் அங்கே என்ஜாய் பண்ண போறீங்கன்னா இது போல ரோட்லலாம் போய் நீங்க ஜாலியா வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு சூப்பரா டிரைவ் பண்ணிட்டு வரலாம். இப்போ நம்ம பார்த்த இடங்கள் மட்டும் இல்லாம ஏற்காடுல இன்னும் வந்து பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. சின்ன சின்ன ஏரிகள் இருக்கு, சின்ன சின்ன அருவிகள் இருக்கு, நிறைய வியூ பாயிண்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய காப்பி தோட்டங்கள், தேயிலை தோட்டங்கள், இதுவெல்லாம் நிறைய நிறைய இடங்கள் இருக்கு. ஸோ இவ்வளோ இடங்களை நம்ம வந்து ஒரே நாளில் பார்த்துட முடியுமானா முடியாதுங்க. ரெண்டு மூணு நாள் தங்கியிருந்தா பார்க்க முடியும். அதனால நீங்க ப்ரீ பிளான்டா ஹோட்டலில் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வந்து பார்க்கறது பெட்டர். அப்படி இல்லைனாலும் ஒரு நல்ல கைடு மூலியமா நீங்க ஏற்காடை சுற்றி பார்த்து போனீங்கன்னா ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும். ரொம்ப ஃபுல்லுமே எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்த ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம வந்து செலவு பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகணும்னா ஏற்காடு ஒரு சூப்பர் ஸ்பாட்னு சொல்லலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறது உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோல நான் அதை சரி பண்ண முயற்சி பண்றேன். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுற்றுலாத்தலத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.